ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை உபஜய ஸ்தானத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் இடமான தனுசு ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வழியாக உங்கள் ராகு பலன் எப்படி பயணித்து எப்படி பலன் தரப்போறாத அந்த பதிவாகும். இந்த பதிவானது கும்பலக்கணம் கும்பராசிக்காரர் தான் அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்கள் ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் இந்த பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு நூறு பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? நீங்கள் அப்படி பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தி ஆகும். இந்த ராகு புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட செயல்பாடு நீங்கள் கேட்டிங்கனாக்கா இரண்டு வருடமும் எட்டு மாதமும் பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் இடமான தனுசு ராசியில் என்னென்ன ப நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? மூலம் ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் இருக்கும். பூராடம் ஒன்று ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம் ஒன்றாம் மாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? இப்போ மூலம் சாரத்தில் உங்களுடைய ராகு உங்கள் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய ராகு பகவான் போனால் என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ இது வந்து லாப சாரத்தில் போகிறார், ராகு போகிறார். அப்போ யாரோட சாரத்தை போகிறாருங்க? பதினொன்று சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? பதினொன்று சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்படுறார். பதினொன்றாவது பாவம் சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தம் ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெறக்கூடிய லாபம் இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு முடக்கடி ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? நம்ம மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலையற்ற நிலையை கொடுப்பாங்க. சரி, ஏங்க அந்த கலையற்ற நிலையை கொடுக்குறாங்க? கேது ஒரு சதத்தை ராகு அப்படி இருந்தால் அந்த பலத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டாக்கா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை வழி போனோம்னா நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ இயற்கை வழி என்னங்க? நூல், பஞ்சு, ச அதாவது காய்கறி, இந்த மாதிரி இயற்கை வளைச்சல், மூலிகை, ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி ச சம்மந்தப்பட்ட அமைப்பில் நம்ம போ போயிட்டு இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு என்ன லாபம்? அதாவது பதினொன்றாம் இடத்துல ராகு என்ன பண்ணுவாருங்க? நான் கண்டிப்பாக நம்ம எது நம்ம ப எந்த எந்த தொழிலாக எதுவாக நம்ம இருந்தாலும் சரி, நாம் மூலிகையை தொடணும், இயற்கை இயற்கை தாவரங்களை நம்ம தொடணுங்க. அப்போ இயற்கை தாவரங்களை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி பாதை காட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை நம்ம என்ன பண்ணுவோம்? நாம் செலவு போடுவோம், நம்ம முடக்கடி ஆகும். ஓகேங்களா? அப்போ முடக்கடி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்துலையும் கலப்படத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த புத்தி கொடுக்குமோ தவிர நம்ம இயற்கையான வழியை ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. அங்கே தான் இருக்குது பாயிண்ட்டு. அப்போ நம்ம வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா கால கா அதான் மலை மேலே உள்ள சித்திர ச சமாதி கும்பிட்றது, சித்திரங்கள் கும்பிட்றது, வழிபடுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிழக்கு நோக்கி இருக்கிற ஜீவசமாதி இந்த மாதிரி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ அந்த இடத்துல பார்த்து ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, ஓகேங்களா? மலை மேலே உள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது. அப்போ மூணு லட்சம் அன்றைக்கி வந்து ரா ராக ராகல் யமகண்ட நேரத்தில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, ஒரு ராகு கேது ராகு கேதுகளை கும்பிட்றது, விநாயகரை கும்பிட்றது, இது அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம தசாபத்தி காலங்களில் ஒரு சிறப்பத்தை கொடுக்கும். அது சிறப்பு கொடுக்குறதுலேயே பாதிப்புலாம் கொண்டு போயிட்டுருக்கும். இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்தது பூரணம் சாரத்தில் உங்களுடைய தசாபதி நாயகர் ராகு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, அப்போ நாலு ஒம்பது சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வண்டி வாகனத்து மூலியமாக நீண்டதொரு பயணத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ ஒரு ஆன்மீக பயணத்தை கொடுப்பாரானா கண்டு கட்டாயம் ஒரு ஆன்மீக பய பயணம் கொடுப்பார். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து திருப்பதி போகிறது, ஏழுமலையான பார்க்குறது, நெடு நெடுதூரம் சென்று ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறது, ப பண்ணுறது பிடிக்கிறது. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சு வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், வெள்ளிக்கிழமை ரா ராகு காலத்தில் பண்ண பண்ண பண்ணுற பண்ணுறதும் சரி, சுக்கிரவாரில் பண்ணுறதும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் வீடு சம்மந்தப்பட்டது, தந்தையார் சம்மந்தப்பட்டது, ஒரு பாக்கிய விஷயம் சம்மந்தப்பட்டது, தூரத்து பயணம் சம்மந்த சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ளே பெரிய மனுஷனாக இருக்கிறவங்க, தருமகர்த்தாக இருக்கிறவங்க, ஒரு தர அறக்கட்டளையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவருமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசை புத்தி காலங்களில் நீங்கள் அணுகக்கூடியது என்னென்னா, அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர சுக்கிர ஓரையிலையும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராகு காலம் யமகண்ட வெள்ளிக்கிழமை ராகு காலம் யமகண்ட நேரத்துலையும் நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பெருமாள் கோயில், ரங்கநாதர் கோயில் போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் ஒரு ராகு பகவான் வந்து என்ன பலனை கொடுப்பார்? அப்போ பார்த்து பதினொன்று சம்மந்தப்படுதுங்க, இந்த இடத்துல ஏழு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ பதினொன்று சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கூட்டாளிங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கூட்டாளியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டாளி அமையிறவங்களாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க ஊருக்குள்ளே பெருசு பெரிய பெரிய ஒரு மனுஷனாக சம சுமூகமாக வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே அதே மாதிரி பாவங்கள் நிறைஞ்ச நிறைஞ்ச குடும்பமாக இருக்கும். பாவங்கள் நிறைஞ்ச குடும்பமாக இருக்கும். அது மூலிமா லாபத்தை அடைஞ்ச குடும்பமாக இருக்கும். அது மூலியமாக தான் உங்களோட கூட்டாளி இருப்பாங்க. உங்கள் மனைவி ஸ்தானமும் அப்படி தான் இருக்கும். க கணவனாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் கணவன். பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வம்சாவளியும் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்க வம்சாவளியும் பார்த்தீங்கன்னா லாபங்கள் இருக்கும். அந்த ஊருக்குள்ளே சொன்னாவே தெரியும். ஆனால் அத்தனையும் லாபத்தை சம்பாதிச்சு இப்போ பாவங்கள் மூலிமா லாபத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு மனைவியாக ம மனைவியாக அமைஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் திருமணம் பண்ணுறவங்க மனைவியாக வருவாங்க, கூட்டாளிகள் வருவாங்க. சமூகத்தில் எல்லாம் அனைவரும் இந்த மாதிரி ஆளுங்களை பழகுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பழகும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு கா காட்டி நம்மளுக்கு ஒரு ஃபேமஸ் பண்ணி விடும். ஃபேமஸ் பண்ணி விட்டாலும் அந்த பாவம் பாவ அந்த பாவத்தை நம்மளும் ஒரு பங்கு பங்கீடாக நம்ம கொடுக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ பார்த்து உஷாராக சூதனமாக செயல்படணுங்க. செயல்பட்டு நீங்கள் பார்த்து செயல்பட்டு பதிவு பார்த்து சிறப்பாக செயல்பட்டு சிறப்பாக வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.